ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்ப நாளான திங்கட்கிழமையே சந்திராஷ்டம நாளோடு அமையுது. இந்த சந்திராஷ்டம நாளோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, 8இல் இருக்கின்ற சனியோடு சந்திரன் வந்து இணைவதனால கொஞ்சம் வாரத்தின் ஆரம்ப நாளான திங்கள் செவ்வாய் வந்து கொஞ்சம் குழப்பமான ஒரு மனநிலைமையில் இருப்பீங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, எதை செய்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் குழம்புவதோடு மட்டுமல்லாமல் ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு உங்களை சுற்றியுள்ளவர்களும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து உங்களை குழப்பி விடுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தின் ஆரம்ப 2 நாட்களில் மட்டும் சற்று குழப்பத்தோடு இருந்தாலும் அதற்கு பிறகு சுதாரித்து கொண்டு, ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் அதற்கு பிறகு சுதாரித்து கொண்டு அனைத்தையும் நீங்கள் ஜெயிக்கின்ற ஒரு வாரமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் சில வாரங்களுக்கு மிகவும் மேன்மையான ஒரு நல்ல பலன்களே நடக்கும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில், வெள்ளை நிறம் விஷயத்தில், ஒரு ஆடம்பர பொருட்கள் விஷயத்தில் சுக்கிரனுடைய அனைத்து காரகத்துவங்களையும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் உண்டு என்பதால் எந்த வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தடைகளோ தாமதங்களோ இல்லாமல் முயற்சிகளின் மூலம் வெற்றிகளை குவிக்கின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும்.